தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸா பாரதிய ஜனதா கட்சியா ஊசலாடும் நிதிஷ்குமார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை முடிந்துவிட்டது. பாஜக அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகள் துணையுடன் தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது. காங்கிரசுக்கு இன்னும் ஆட்சி அமைக்க ஒரு முப்பது தொகுதிகள் குறைவாக உள்ளது. அந்த முப்பது தொகுதிகளை பெற காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. ஆனால் பாஜக கூட்டணி மெஜாரிட்டி பெற்றுள்ளது. ஆனால் பாஜக தனித்து பெரும்பான்மை பெறவில்லை. நிதிஷ்குமார், அதாவது ஐக்கிய ஜனதாதளம், தெலுங்கு தேசம், லோக்ஜன் சக்தி ஆகிய மூன்று கட்சிகளை சேர்த்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு முப்பது குறைவாக உள்ளது. ஆக தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதாதளம், லோக்ஜன் சக்தி கட்சி அந்த மூன்று கட்சிகளுக்கும் காங்கிரஸ் அழைப்பு விடுத்துள்ளது. இதை உறுதிப்படுத்துவது போல் காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இந்தியா கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேர்க்கப்படும் என்று கூறியுள்ளார். முதலாவதாக பிஜேபி கூட்டணியிலிருந்து ஐக்கிய ஜனதா தளத்தை தட்டி தூக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் தான் இருந்தார். இந்தியா கூட்டணி உருவானதற்கு காரணமே நிதிஷ்குமார் தான். அவர்தான் பிரதமர் வேட்பாளர், இந்தியா கூட்டணி கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் என்று கூட சொல்லப்பட்டது. ஆனால் திடீரென கருத்து வேறுபாட்டால் அவர் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜக கூட்டணிக்கு சென்று முதலமைச்சராகிவிட்டார். ஆனால் நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தள கட்சியானது பாஜக கூட்டணியில் இருந்தாலும் தகுந்த மரியாதை கொடுப்பது கிடையாது. ஒன்று இரண்டு மத்திய அமைச்சர்கள் பதவிதான் தரும். மேலும் நிதிஷ்குமார் மரண மரணத்திற்கு பிறகு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை விழுங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இதை நன்கு புரிந்து வைத்துள்ளார் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் ஒரு இடத்தில் நிலையாக இருக்க மாட்டார், அடிக்கடி தாவிக்கொண்டே இருப்பார். இப்பொழுது நிதிஷ்குமாருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நிதிஷ்குமார் பேரம் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்தால் அவர் கூட பிரதமர் வேட்பாளர் ஆகியிருப்பார். ஆனால் தேவையில்லாமல் பாஜக கூட்டணிக்கு சென்று விட்டார். தற்பொழுது நிதிஷ்குமார் துணை பிரதமர் பதவி கேட்பதாக கூறப்படுகிறது. அதற்கு காங்கிரஸ் கட்சி சம்மதிக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி இறங்கி வந்துள்ளது. நிதிஷ்குமாருக்கு அழைப்பு விடுத்துள்ளது இந்தியா கூட்டணியில் சேருமாறு. மேலும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை சார்ந்தவர்களும் காங்கிரஸ் கூட்டணியில் இணைவதைத்தான் விரும்புகிறார்கள். பாஜக கூட்டணியில் இணைந்தால் பாஜக நமக்கு மரியாதை கொடுக்காது. மேலும் அந்த சிவசேனா கட்சியை உடைத்தது போன்று நம்முடைய ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை உடைக்கும்.
சரத்பவார் கட்சியை உடைத்தது போன்று ஐக்கிய ஜனதா தளத்தை உடைக்கும். பத்தாண்டுகள் கூட்டணியில் இருந்த பிஜு ஜனதா தளத்துக்கு ஏற்பட்ட நிலைமையை போன்று நமக்கும் ஏற்படும் என்று பாஜகவை பற்றி நன்கு தெரிந்து வைத்துள்ளது ஐக்கிய ஜனதா தளம். ஆகவே ஐக்கிய ஜன ஜனதா தளம் நிதிஷ்குமார் தற்பொழுது காங்கிரஸ் கூட்டணிக்கு தாவ உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. காங்கிரஸா பாரதிய ஜனதா கட்சியா என்று இன்னமும் முடிவு செய்யவில்லை. அவர் ஊசலாடி கொண்டிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி நிதிஷ்குமாருக்கு அழைப்பு விடுத்துள்ளது, பேரம் பேசப்பட்டுள்ளது, துணை பிரதமர் கே கேட்கதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி துணை பிரதமர் கதி பதவி தருவை தருவதற்கு சம்மதிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்களில் நிறைய மாற்றங்கள் நடைபெற உள்ளது. அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து அநேக கட்சிகள் வெளியேறி காங்கிரஸ் கட்சியில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே சற்று நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்களுக்கு அரசியலில் ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலைதான் உள்ளது. யார் ஆட்சி அமைப்பது என்பது கேள்விக்குறிதான். யார் ஆட்சி அமைப்பது என்பது நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, சிராக் பாஸ்வான், ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் கையில்தான் உள்ளது.